JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது பிரிட்டிஷ் அரசின் கட்டுப்பாட்டில் இல்லாத பகுதின்னு சொல்லுவாங்க. அதையும் திருவாங்கூர் சமஸ்தானம். கடைசியில் அந்த மன்னர் மானியம் ஒழிக்கப்படும் வரை அந்த சமஸ்தானத்துக்கு வந்து மானியம் கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. புதுக்கோட்டை வந்து ஒரு வித்தியாசமான பகுதி, மற்ற மாதிரி பிரிட்டிஷ்கே கட்டுப்படாத பகுதின்லாம் சொல்லுவாங்க. அந்த புதுக்கோட்டை மன்னர்களில் ஒருவர் வந்து Martanda Bhairava Tondaiman. காதலிக்காக எனக்கு அரசே தேவையில்லை. அது ஒரு அரசர்களுடைய மிகப்பெரிய லட்சியமே அண்ணனை கொன்னு தம்பியை கொன்னு அப்பாவை கொன்னெல்லாம் எப்படியாவது மன்னராகணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு தான் அவர்களுக்கு இருக்கும், மன்னர்கள் மனநிலையே. ஆனால் இவர் வந்து ஒரு காதலிக்காக, ஒரு காதலுக்காக அவர் வந்து எனக்கு அரச பதவியே வேணான்னு முடி துறந்த ஒரு வரலாறோடு இருக்கிறார். உங்க ஊருக்காரரும் கூட அந்த புதுக்கோட்டை மன்னனுடைய அந்த காதல் காவியம், அந்த அரசனுக்கு அந்த அரச பதவியை விட ஒரு காதலி மீது இந்த அளவுக்கு பாசம் ஏற்பட்டதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி சொல்லுங்க.
பொதுவாக காதல்னா நம்ம ஷாஜகானை தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம ஊர்லேயே ஒருத்தர் காதலுக்காக முடி துறந்த கதை என்பது நிறைய பேருக்கு தெரியல. இன்றைக்கும் புதுக்கோட்டையில் இருக்கின்ற டவுன் ஹால் முக்கியமான பகுதி, புதுக்கோட்டையில் இருக்கின்ற நீதிமன்றம், புதுக்கோட்டையில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எல்லாமே அந்த கட்டடத்தில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த கட்டடத்தை கட்டிய நபர் தான் நீங்கள் சொன்ன அந்த மன்னர் Martanda Bhairava Tondaiman. Tondaiman சமஸ்தானம் தான் சொல்லுவாங்க. ஆரம்ப காலத்துல புதுக்கோட்டை என்பது ராமநாதபுர சமஸ்தானத்தோடு சேர்ந்திருந்த பகுதி தான். ராமநாதபுரத்தில் இருக்கின்ற சேதுபதி மகாராஜாக்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி தான் புதுக்கோட்டையும் சிவகங்கையெல்லாம். சொல்லப்போனால் கிழவன் சேதுபதி காலத்துல தான் அந்த பிளவு ஏற்படுது. இல்லை Tondaimanகள் அந்த பரம்பரையிலேயே நாங்களே ஆட்சி பண்ணிக்கிறோம்னு சொல்லி வந்ததாகவும் அது வந்து தனியாக பிரிந்து செயல்பட்டதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு பதினேழாம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து சமஸ்தானம் நூற்றி நா நூற்றி பதினாலு வருஷம்
கிழக்கிந்திய கம்பெனி கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கி தொடங்கி இவங்க கையில அதிகாரம் வந்துருச்சா பிரிட்டிஷ் கையில?
இல்லை இல்லை அதாவது நான் சொல்கிற காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஆதிக்கம் குறைவு, பதினேழாம் நூற்றாண்டு. அப்போ ஒரு நூற்றி பதினாலு வருடம் வந்து தனியாகத்தான் சேதுபதி மகாராஜாக்களுடைய அந்த அனுசரணையில் இருந்தவர்கள் தான். ஆனால் ஆயிரத்தி எண்ணூறுக்கு அப்புறம் தான் சுதந்திரமாக செயல்பட்டாங்க. இப்போ இப்போ பிரிட்டிஷருடைய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு முடிஞ்சு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான். அப்போ இப்படி ஒரு காலகட்டத்தில் எட்டாவது Tondaiman ஆக இருந்தவர் ராமச்சந்திர Tondaiman. ராமச்சந்திர Tondaiman தான் புதுக்கோட்டையுடைய எட்டாவது மன்னர். இந்த பெருமை மிகுந்தவர். அவருக்கு வாரிசு இல்லை. இந்த காலகட்டத்தில் வாரிசு இல்லை என்றால் அப்பொழுது எல்லா சமஸ்தானங்களுமே பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன. அப்பொழுது ஒரு சட்டம் கூட கொண்டு வந்தாங்க, டல்ஹௌசி பிரபு நம்ம படிச்சிருப்போம். அதாவது கிட்டத்தட்ட வாரிசு இல்லா வாரிசு இல்லா சட்டம், வாரிசு உரிமை சட்டம், அதாவது இங்கிலீஷ்ல கூட டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் அப்படிம்பாங்க.
இந்த வாரிசு. ஆமா
ஒரு சமஸ்தானத்தில் வாரிசு இல்லை என்றால் அதை அந்த அந்த சமஸ்தானத்தை ஆங்கிலேயர்களே எடுத்துக்குவாங்க. ஆனால் நீங்க கூட சொன்னீங்க, சில விதிவிலக்கான சமஸ்தானத்தில் புதுக்கோட்டை ஒன்று.
ஆமா.
அந்த சட்டம் புதுக்கோட்டையில் அமுல்படுத்தப்படலை.
ஆனா பிரிட்டிஷ் ஆளுகை கீழே இல்லை இல்ல அவங்க.
ஆளுகை கீழே இருந்தாலும் கூட புதுக்கோட்டை ஒரு வித்தியாசமான சமஸ்தானம். அப்ப அந்த ராமச்சந்திர Tondaiman அவர்களுக்கு வாரிசு இல்லை. ஆனால் அடுத்து வாரிசை உருவாக்கும் போது அவருடைய கிராண்ட் சன் தான், மகளுடைய மகன் தான் இந்த Martanda Bhairava Tondaiman. நேரடி பிளட் ரிலேஷன் கிடையாது, மகளுடைய மகன், பேரன் தான். அப்ப அவரை வந்து அரசராக ஆங்கிலேய அரசு அங்கீகரிக்கிறது. அப்போ அவருக்கு பதினோரு வயசு. அதுக்கப்புறம் பத்தொன்பது வயசுல தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டம், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் அவருக்கு பத்தொன்பது வயசு. அப்பொழுது அரசராக முடிசூடப்படுகிறார். பொதுவாக வந்து இந்த சமஸ்தானங்களில் அரசராக வந்தவர்களுக்கு ஆங்கிலேய அரசு தான் கல்வி கொடுக்கும். அப்ப கல்வி கிடையாது இல்ல, ஆங்கிலேய அரசே வந்து சமஸ்தான இளவரசர்களுக்கு வெளி வெளியூர்ல போய் கல்வி கற்றுக் கொடுப்பாங்க, அல்லது வெளிநாடுகளுக்கு சில பேர் வித்தியாசமா அனுப்பி வைப்பாங்க. இவருடைய கல்வி திருச்சியில தான் நடந்திருக்கு. அப்பொழுது வந்து சமஸ்தான மன்னர்களுக்கான கல்விக்கேண்ட திருச்சியில வந்து கல்விக்கூடங்களை ஆங்கிலேய அரசு செயல்படுத்தி வச்சிருந்தாங்க. ஏன்னா அப்போ உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்க முடியாது. இந்து ச சட்டங்களில் அந்த அடிப்படை சட்டங்களில் குறிப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் கல்வி அப்படிங்கிறது மனு தர்ம சட்டம். அது இந்த அரசர்களுக்கு பொருந்தாமல் அரசு வெள்ளைக்கார அரசு பார்த்துக்கிட்டாங்க. டேய் இந்த அரசு இவங்களுக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லி கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் இவர் நல்ல ஒரு கல்வியாளராக இருந்ததுனால வெள்ளை அரசை இவரை ஆஸ்திரேலியாவுக்கு படிக்க அனுப்புறாங்க, கப்பலில் அனுப்புறாங்க. சரி, நல்லா படிக்கிறாரு இவர், ஒரு பெரிய நல்ல ஒரு கல்வியில மேலே வரட்டும், அப்படி கல்வியில வந்தால் தான் நம்ம உரையாட முடியும், நம்ம திட்டங்களை கொண்டுட்டு போக முடியும். அடிப்படை மக்களுக்கு வந்து மன்னர் வந்து கல்வியாளராக இருந்தால் மட்டும்தான் ஆட்சியை நம்ம வந்து இது பண்ண முடியுங்கிற மாதிரி அடிப்படையில் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. இவர் வந்து கப்பலில் பயணமாகி ஆஸ்திரேலியாவில் போய் சிட்னியில் படிக்கிறார். படிக்கும் பொழுது அவருக்கு வயது என்னன்னா பத்தொம்போதுல இருபது வயது தான். இப்போ அவருக்கு ஒரு வெள்ளைக்கார பெண்ணு மேலே காதல் ஏற்படுது. காதல் ஏற்படுது. அது இந்த காலத்தில் வேணால் பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், அந்த காலத்தில் பெரிய விஷயம். இந்தியாவிலேருந்து ஒரு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிற நாடுலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறதெல்லாம் ஏற்புடையதல்லன்னு சட்டமே வைத்திருந்தாங்க. அப்போ அந்த பெண் வந்து இவரோட வகுப்பு தோழியாக இருக்கார். அவர் பேர் வந்து எஸ்மி சாரட் மோலி அப்படிங்கிற பேர்.
சுருக்கமாக அவரை பிங்க்குன்னு கூப்பிடுவாங்களாம். இந்த காலத்துல தான் வந்து இந்த மாதிரி ஷார்ட் நேம்லாம், அப்பவே அவரை வந்து பிங்க் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவரோடு மிக நெருக்கமான காதல். இது சமஸ்தானத்துக்கு தெரியாது. ஆனால் அவர் மன்னராக இருக்கிறார். அவர் அறிவிக்கப்பட்ட ஒரு மன்னர். அப்ப இந்த பிங்க் இவரை வந்து கல காதல் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவில் வச்சு திருமணமும் முடிக்கிறார்.
ஓகே ஓகே
முடித்து அமெரிக்காவுக்கு ஹனிமூன் போறார்.
லண்டன்ல இருந்து ஆஸ்திரே ஆஸ்திரேலியால இருந்து அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் இவர் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புது, இவர் அங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு அனுப்பி போறாரு.
ஆஸ்திரேலியால இருந்து அமெரிக்காவுக்கு ஹனிமூன் போறார். அமெரிக்கா அமெரிக்காவுக்கு ஹனிமூன் போறார்.
வாழ்க்கை நல்லா தானே போயிட்டு இருந்திருக்கு.
நல்லா தான் போச்சு. ஆனால் அவருக்கு என்ன ஒரு ஏக்கம் என்றால், நம்ம ராணியை கொண்டு போய் நம்ம ராஜ்யத்தை காமிக்கணும். வெள்ளைக்கார ராணி இந்தியாவை பார்க்கல, ஆனால் நம்ம ராஜான்னு சொல்றோம், நம்ம நாட்டில் ராஜாங்கிறத காமிக்கணும்ல, மக்கள் எப்படி என்ன கொண்டாடுறாங்கன்னு கூட்டிகிட்டு வர்றார். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை வைத்திருந்த இரண்டு பேரில் ஒருவர் தான் இந்த மன்னர். வேற யார்ட்டையும் கிடையாது. பட்டோடியா மன்னர், அந்த பஞ்சாப்ல இருக்கிற ஒரு மன்னர்கிட்ட வந்து ரோல்ஸ் ராய்ஸ் இருந்ததா சொல்றாங்க. இரண்டாவதாக வைத்திருந்தவர் இந்த மார்த்தாண்ட, நம்ம பைரவ மார்த்தாண்டர் தான். ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல கப்பல்ல இருந்து இறங்கி அழைத்து வருகிறார்கள் புதுக்கோட்டைக்கு. புதுக்கோட்டையை திரண்டு வரவேற்பு கொடுக்குது. இவருக்கு ஒரு அச்சம் இருக்கு, நம்ம புதுக்கோட்டைக்கு வர்றோம், மக்கள் வந்து நமக்கு வந்து என்ன மாதிரியான இது கொடுக்கும், வெள்ளைக்கார பொண்ணு, ஏற்கனவே வெள்ளைக்காரன் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் இந்தியாவை. அவங்களுக்கு ஆஸ்திரேலியா வெள்ளைக்காரனாக இருந்தானா, இங்கிலாந்து வெள்ளைக்காரனா இருந்தானே, வெள்ளைக்கார துறை. அப்போ வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி மன்னரை ஏற்றுக்கொள்வார்களா? அதிசயமாக புதுக்கோட்டையுடைய நான்கு அந்த தெருக்கள், அகலமான தெருக்கள், நீங்க இப்பவும் போய் பார்த்தா தெரியும். புதுக்கோட்டை தெரு வந்து தெரு பார்த்தீங்கன்னா குறுகியோ நெடுகியோ இருக்காது, சமமாக நான்கு தெருக்களும் அப்படி சுத்தி இருக்கும். ஒட்டுமொத்த நகரமே வந்து செதுக்கி வைத்தார் போல தான் இருக்கும். இது வந்து இவர் காலத்துல உருவாக்கப்பட்டது தான். இவர் தான் அந்த டவுன் ஹாலை கட்டினார். அதுக்கப்புறம்லாம்
ஓ, புதுக்கோட்டை நகரை வடிவமைத்தவர் அவர்.
வடிவமைத்தவர் இவர் முக்கியமானவர். அப்ப அந்த காலகட்டத்துல
காமராஜரிடம் ஒரு முறை கேட்டாங்களாம், இந்த மாதிரி துணை நகரம் ஒன்று, இப்போ துணை நகரம் மாதிரி அப்பயே அமைக்கணும், அதுக்காக லண்டன் போய் நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொன்னப்ப, இனி என்ன இப்படி பேசுற, மதுரையையும் புதுக்கோட்டையும் பாருன்னு,
பாருங்க, ஏன்னா புது மதுரையும் அப்படித்தான் இருக்கும்.
மதுரை புதுக்கோட்டையை பாரு, ஒரு நகரம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இது ரெண்டு ஊர் தாயா அப்படின்னாரா.
இப்போ மதுரையோடைய சித்திர வீதிகள் அப்படித்தான் இருக்கும்.
ஆமா,
அதே போன்றுதான் புதுக்கோட்டை நகரமும். வேற எந்த ஊர்ல இப்படி இருக்காது. எத்தனையோ சமஸ்தானம், தஞ்சாவூர் வந்து சோழர்கள் ஆண்டுன்னு சொல்றாங்க, அங்கேயும் நகரம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காது. ராமநாதபுரம் தான் இந்த மன்னர்கள் ஆட்சி செய்தாங்களே, நகரம் அப்படி இருக்காது. கோட்டை கொத்தளங்கள் தான் அப்படி இருக்கும். இப்போ நகரத்தையே இந்த மாதிரி உருவாக்கியவர்கள். அப்போ இந்த நகரத்துல வளம் வரும்போது இந்த மக்கள் வந்து மங்களகரமாக குளவியிட்டு வர இருக்கிறாங்க, மாலை மரியாதை செலுத்துறாங்க. இந்த ராணிக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஏன்னா வெள்ளைக்கார ராணி இப்படி இப்படி இருக்கும், நம்மளை திட்டுவாங்களா பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது வரவேற்பு. ஆனால் இந்த வரவேற்புடைய இந்த செய்தி வெள்ளைக்காரனுக்கு போகுது. இப்போ இன்னொரு செய்தி சொல்றேன். இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் சொன்னேன்ல, இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு பெட்ரோல் ஆஸ்திரேலியாலேருந்து வந்ததா சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு வசதி படைத்த ஒரு மன்னர். அப்ப இந்த செய்தி வெள்ளைக்காரனுக்கு போகுது. இந்தியாவுடைய வைஸ்ராய் கடிதம் எழுதுகிறார், ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எப்படி வெள்ளைக்கார பொண்ணு நீ கல்யாணம் பண்ணி ராணி ஆக்க முடியும்? இப்படி ஆக்கி விட்டா இருக்கிற எல்லா மன்னர்களும் போய் வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவீங்களா?
வெள்ளைக்காரனும் இதை ஏத்துக்கல, பிரிட்டிஷ்காரன் ஏத்துக்கல.
ஏத்துக்கல, ஏத்துக்கல, முடியாதுன்றான். நீ உங்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், நீ எப்படி நான் உங்களுக்கு ராணியா பட்டம் கொடுக்க முடியும்?
இல்ல அவங்க பொண்ணை ராணின்னு சொன்னா கூட அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறானா?
ஏத்துக்க முடியாதுன்றான். அது அந்த
ஓ, இதான் சாக்கு, நம்ம எல்லாம் வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவாங்க.
கல்யாணம் பண்ணிட்டான்னா அது அவன் கட்டுப்படவே முடியாது. உங்களுக்கு எல்லா ராஜாக்களும் எல்லாரும் பிரிட்டனுக்கு படிக்க போனானுங்க. கப்பலில் போய் பாரிஸ்டர் பட்டம் போடுறதுன்னு சொல்லிட்டு போனாரு. காந்தி கூட போனார்ல. இப்போ எல்லாரும் போய் வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அப்போ நம்மளுடைய கான்செப்ட் என்னாச்சு? கட்டுப்படுத்த முடியாதுல்ல. வெள்ளைக்காரன் உயர்ந்தவன், அதிகாரம் மிக்கவன்,
இன்னொன்னே அவன் என்ன இருந்தாலும் இந்தியர்களை அடிமையா தானே பார்த்திருப்பான்.
ஒரு அடிமை.
ஒரு அடிமை எங்க வீட்டுக்குள்ள அசால்ட்டா கூட்டி வர அப்படின்னு.
ஆ இப்போ நீங்க சரியா சொன்னீங்க. ஒரு அடிமை எப்படி வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும்? சரி பண்ணிட்ட, அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு, அதுக்காக ராணி பட்டம்லாம் கொடுக்க முடியாது. அப்போ அதில் நிற்கிறாங்க முக்கியமாக. அப்போ இவர் ரொம்ப திணறி போறார். கூட்டிட்டு திருப்பி மீண்டும் என்ன செய்றார், ஆஸ்திரேலியா கூட்டிட்டு போயிடுறார். அங்கே அவரால் இருக்க முடியல, மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. நான் ராஜாவா இருக்கேன், என் மனைவி ராணி இல்லையா? இவரை பற்றிய கதைகளை லண்டன் பத்திரிகையும் ஆஸ்திரேலிய பத்திரிகையும் பக்கம் பக்கமா எழுதுறாங்க. ஆஸ்திரேலிய பொண்ணு புதுக்கோட்டை மன்னரா ஆட்சியா ஒரு ராணியாக முடியவில்லை என்று பக்கம் பக்கமா எழுதுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா படுது. இவர் என்ன பண்றாரு, அப்படி போனவர் மீண்டும் திருப்பி கூட்டி வர்றார். அது யார் இந்த பிங்க், அவங்க ராணி தான் சொல்றாங்க, இல்லை கூட்டிட்டு போங்க, நம்ம மக்களை தான் மனதை வென்று விட்டோமே, அரசு ஆட்சியாளர்கள் நம்ம பேசிடலாம்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் வந்து கல்கத்தாவில் போய் வைஸ்ராயை பார்க்குறாரு. அப்போ வைஸ்ராய் வந்து கல்கத்தாவில் இருக்கார், முடியாது, அனுமதி மறுக்கிறாங்க. நீங்க அதுக்கு வேணா அப்பொழுது மன்னரை போய் பாருங்க, இல்லை இங்கிலாந்துடைய மன்னர் அவர் தானே ஒட்டுமொத்தத்துக்கும் தலைவர், அவரை போய் பாருங்க, அவர் அனுமதித்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ மனைவியை கூட்டிக்கிட்டு லண்டனுக்கு கப்பலில் போறார். தன்னுடைய காதல் மனைவிக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கல்கத்தா போறாரு, மனைவியை கூட்டிகிட்டு லண்டன் போறார். அங்கு அவருக்கு அனுமதி கிடைக்கல, காத்திருக்கார். ஒரு சின்ன மன்னரை பார்ப்பார் அவரு, இதுக்காகத்தான் வர்றாருன்னு சொல்லி இங்க வைஸ்ராய் ஒரு கடிதம் எழுதிட்டார், இவரை சந்திக்காதீங்க அப்படின்னு. ஆனாலும் ஒரு கேர்டசிக்கு பார்க்கிறார், அனுமதி கொடுக்குறார், பார்க்குறாங்க. ஆனால் இதற்கு இதை பத்தியே பேசல. ரொம்ப மனம் உடைந்து போய்த்தான் நினைச்சாரு. மீண்டும் திருப்பி வந்து இலங்கை வழியாக இந்தியாவுக்கு வர்றாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் புதுக்கோட்டையில் இருக்க அவரால் முடியல. ஏனென்றால் மக்கள் மதித்தாலும் கூட தன் மனைவிக்கான அந்த கௌரவம் இல்லைன்னு சொன்ன உடனே, நான் நாட்டை துறக்கிறேன், எனக்கு இந்த முடி தேவையில்லை.
புதுக்கோட்டை சமஸ்தானம் அதை எப்படி பார்த்தது? ஒரு வெள்ளைக்கார ராணி வர்றாங்கன்னு மகிழ்ச்சியோட பார்த்தாங்களா?
மகிழ்ச்சியோட பார்த்தாலும் அப்பொழுது இருந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் இதை கொச்சைப்படுத்தினாங்க. இப்போ சத்தியமூர்த்தி அவர் புதுக்கோட்டைக்காரர், நம்ம நம்ம கூட படிச்சிருக்கோம், தீரன் சத்தியமூர்த்தி சுதந்திர போராட்ட வீரர், காங்கிரஸ்ல முக்கிய தலைவர்.
போய் போய் வெள்ளை, ஆமா.
அவர் இவரை கொச்சப்படுத்தியிருக்கார். எப்படி வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும்? வெள்ளைக்கார கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருந்தார்ல.
ஸோ அவருடைய காலத்துல வாழ்ந்தவரா?
அது இருபத்தெட்டு காலம் தானே. அப்போ அந்த இருபத்தெட்டு அந்த காலத்தில் கொஞ்சம் அவரை வந்து கொச்சப்படுத்திருக்காங்க. அப்போ வந்து காந்தியுடைய என்ட்ரன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது
அவர் சம்பரான் அந்த இது ஆசிரமம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுல வராரு.
இருபது வந்தார். அப்போ அது வரைக்கும் ஒரு போராட்டம் நடந்திருக்குன்னு சொல்றேன். கடந்த காலத்துல காந்தியுடைய அந்த நடைப்பயணம் கூட புதுக்கோட்டைக்கு உள்ள வராமல் தடுக்கப்பட்டது. இதை பத்தி பேசிடுவாங்களோன்னு இப்படிலாம் செய்திகள் இருக்கிறது.
ஓ
இப்ப இந்த செய்தி நான் சொல்ற செய்தி எல்லாமே லண்டனில் மியூசியத்தில் இவரை பற்றி இன்னும் படைப்புகளாக வைத்திருக்கிறாங்க. இதை பற்றி பல புத்தகங்கள் வெளிவந்திருக்கிறது. புதுக்கோட்டையில் இருக்கின்ற வரலாற்று ஆசிரியர் ராஜா முகமது அவர்கள் இதை பற்றி ஒரு புத்தகம் கூட போட்டிருக்கார், சிறிய புத்தகம். இப்படி ஒரு மன்னரை பற்றி வெளி உலகத்துக்கு தெரியலன்னு சொல்லி. இப்போ என்ன பண்றாரு மன்னர், இனி எனக்கு இந்த முடி வேண்டாம், நான் இவங்கள்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பொதுவாக வந்து சமஸ்தானத்தில் இருக்கின்ற மன்னர்களுக்கு வருடம் வருடம் வந்து பணம் கொடுப்பாங்க வெள்ளைக்காரன். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாலு லட்சம் பவுண்டு கொடுக்குறாங்க. ஒரு பவுண்டு இன்னைக்கு பாருங்க எண்பது ரூபா, நாலு லட்சம் பவுண்டு. அந்த பணத்தை வாங்கிட்டு தான் இருக்கார். நீங்க சொன்னது மாதிரி அதுக்கப்புறம் வந்து முழுக்க வந்து எல்லா சமஸ்தானங்களுமே ஆங்கிலேயோடைய கட்டுப்பாட்டில் வந்து விட்டன. அப்போ இதை வாங்கிட்டு என்னால் சும்மா உட்காந்துக்கிட்டு இங்க என்னுடைய மனைவியை அங்கீகரிக்காத தேசத்தில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி லண்டனுக்கு கிளம்புறாரு. நான் லண்டன்ல போய் இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு லண்டனுக்கு போறார். லண்டன்லேருந்து பாரிஸுக்கு போறார் பக்கம். இப்போ இனி என்ன செய்யலாம் என்பது அவர் அங்கு முழுக்க முழுக்க குதிரை பந்தயத்தில் தன்னுடைய கவனத்தை செலுத்துறார். முழுக்க முழுக்க குதிரை பந்தயம் தான். அதில் பணம் சம்பாதிக்கிறார், பணம் விடுகிறார், மனைவியோடு வாழ்கிறார்.
ஆ மனைவியோட தானே வாழ்றாரு.
அவருக்கு அங்கே ஒரு குழந்தை பிறகு. அவருக்கு பேர் வந்து சிட்னி பிரபுன்னு பேர் வைக்கிறாங்க. சிட்னி மார்த்தாண்ட பிரபு.
ஓகே.
ஏன்னா சிட்னி அவங்க அம்மா சிட்னி, சொந்த ஊர் சிட்னி. அப்போ சிட்னி மார்த்தாண்ட பிரபு அவர் தான் புதுக்கோட்டையுடைய வாரிசு இந்த காலகட்டத்தில். மண்ணையும் மனைவியே ஏற்றுக்கல, அதனால இவர் மகனையும் அரசு ஏற்றுக்கொள்ளலை. அவர் தான் வாரிசு. அவருடைய தம்பி தான் இங்க சமஸ்தானத்துல இவருக்கு பதிலாக பார்த்து கொண்டிருக்கிறார். நான் ஏன் இந்த சத்தியமூர்த்தி பேசுனேன்னா, அப்ப வெளிநாட்டில் இருக்கும்போது தான் சத்தியமூர்த்தி காலகட்டத்தில் இந்த மன்னர் எதுக்கு எங்களுக்கு, வெளிநாட்டில் இருந்துட்டு போட்டும், சமஸ்தானத்தை கவனிக்காத மன்னர் அப்படின்னு சொல்லி பேசின செய்திகள் இருக்கு. சமஸ்தானத்தை கவனிக்காத ஒரு மன்னர் எங்களுக்கு தேவையில்லை என்று இருபதுகளில் சத்தியமூர்த்தி பேசின செய்தி இருக்கு அந்த காலகட்டத்தில். அப்போ அங்கேயே இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, நமக்கு வந்து கிடைக்கல, தினம் தினம் வருந்துறாரு. அவருடைய மனைவி அதை பற்றி கவலைப்படலை. அவர் வந்து ஒரு ஃபேஷன் டிசைனிங் நிறுவனத்தை நடத்தி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆளாக மாறுறாங்க. பிங்க் ஃபேஷன் மிகப்பெரிய அளவில் பிரான்ஸில் பணம் இருக்கிறது, மிகப்பெரிய அளவில் வைக்கிறாங்க. இதுக்கிடையில் ஒரு சேரிட்டி ஒன்று ஆரம்பித்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் இந்த மார்த்தாண்டருடைய சகோதரர் பிரான்ஸுக்கு இவரை பார்க்க வர்றார். இவரை பார்க்கறதுக்கு வர்றார். இந்த கதை முக்கியம். மார்த்தாண்ட பைரவ தொண்டைமானுடைய சகோதரர் வர்றார். சகோதரனை பார்க்கலையே, நம்ம ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அங்கே என்னுடைய அண்ணன் இப்படி இருக்கானேன்னு வர்றார். வந்தவர் உடல்நலம் முடியாமல் பிரான்ஸ்ல இறந்து போறார்.
ஓ, அவருடைய சகோதரர்.
அவரை பிரான்ஸ்லேயே அடக்கம் பண்றாரு மார்த்தாண்ட பிரபு.
அந்த நிகழ்ச்சி இந்து மதப்படி நடக்குது. அதாவது இந்து மதப்படி நடக்குது. மார்த்தாண்ட பைரவருடைய Tondaiman உடைய சகோதரருடைய சடங்கு பிரான்ஸ்ல இந்து மதம் நடக்குது. இதை வந்து பிங்க் பார்க்குறாங்க. அவருடைய மகன் சிட்னி பிரபு பார்க்குறாரு. அவங்க பிங்க் சொல்றாங்க, அதிசயமா இருக்கு, இப்படிலாம் சடங்குகள் செய்வாங்களா அப்படின்னு. இப்படித்தான் தன்னுடைய மகன் வந்து நீ தன்னோட தந்தை இறந்து போனால் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த காட்சிகள் இறந்து போறார். இந்த காலகட்டத்தில் சிட்னி பிரபு சுவிட்சர்லாந்துல படிக்க அனுப்புறாங்க மகனை. அவங்க அப்படியே போயிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு வரல, சுவிட்சர்லாந்துல போய் படிக்க போறாங்க. அங்க சிட்னி மார்த்தாண்டன் தான் இளவரசன் என்று சொல் சொல்லிக்கொண்டாலும் அவனுக்கு புதுக்கோட்டையை பத்தி தெரியாது. அங்க இதுல என்ன ஒரு இதுன்னா, அவர் அங்கு பல்வேறு நண்பர்கள் அவருக்கு இருக்காங்க. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா முகமது ரசான்னு சொல்லி ஒரு நண்பர். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த முகமது ரசாங்கிறவர் ஈரானுடைய பிரின்ஸ். அவரும் இந்த சிட்னி பிரபு நண்பர்களாக மாறுறாங்க. தொண்டை புதுக்கோட்டையிலிருந்து ஒருத்தர் அந்த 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 வாரிசும் ஈரானிலிருந்து இருந்த ஒரு பிரின்ஸும் நெருக்கமான நண்பராக.
ஓகே,
ஏன் இதுக்கு சொல்றேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த முகமது ரசா ஈரானுடைய மன்னராக பதவியேற்ற போது அவருக்கு வலதுகரமாக அமர்ந்திருந்தவர் இந்த சிட்னி பிரபு, புதுக்கோட்டைக்காரர்.
நம்ம புதுக்கோட்டைக்காரரு,
இந்த இந்த சுவாரஸ்யத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, என்னங்க யாருங்க சம்பந்தம் இல்லாம வந்து சிட்னி பிரபுன்னு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கானே, ஆள் பக்கம் வேற மாதிரி இருக்கான், ஈரான்ல வந்து மன்னருக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்கானே.
ஆள் பார்க்க வேற மாதிரி இருக்கானே. ஆ
இன்னொன்னு தெரியுமா, எல்லாரும் விமானத்துல வந்தாலும் தனி விமானத்தில் தன் நண்பனை அழைத்து போனாராம். அப்படி நட்பு சிட்னி பிரபு. அப்ப இப்படி இருக்கு. இந்த காலகட்டத்துல மார்த்தாண்ட பைரவ மார்த்தாண்டன் இறந்து போறார், மரணிச்சிட்டார். அவர் இறுதி வரை அவருடைய மனைவியை வந்து ராணியாக்க முடியவில்லை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல மே பதினோராம் தேதி, மே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலைல பதினோரு மணிக்கு இறந்து போனதாக பதிவு செய்யப்பட்டது. இதை சிட்னி பிரபு எல்லா இதுவும் முடிச்சாலும் கூட வேற வாரிசு இல்லை, இவர் மட்டும்தான். சிட்னி பிரபுக்கு வந்து புதுக்கோட்டைக்கு போக விருப்பமே இல்லை. எங்க அம்மாவுக்கு வாரிசு, எங்க அம்மாவை ஏற்றுக்காத ஊருக்கு நான் எதுக்கு போகணும், எங்க அம்மா தான் ராணி, ஆஸ்திரேலியாக்கார பொண்ணு தான், வெள்ளைக்கார பொண்ணு தான், நான் எங்க அம்மாவை மதிக்கல இல்லை, நான் போக மாட்டேன், எனக்கு இந்த வாரிசு வேண்டாம் என்று அமெரிக்க குடிமகனாக மாறிவிட்டார். அமெரிக்காவில் போய் இருந்துக்கிட்டு அமெரிக்க சிட்டிசன்ஷிப் எடுத்து அங்குள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி, அமெரிக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி அங்கே வாழ்றாரு. என்ன சொல்றேன்னா, ஒரு காதல் எப்படி டிராவல் ஆகி போயிருக்கு முக்கியம். ஒரு கண்டமிட்டு கண்டம் பாய்ந்து ம தாண்டி அதை எங்கேயோ போய் எங்கேயோ போய் வளரும் பேரரசு
காதல் வந்து கண்டம் விட்டு கண்டம் பாஞ்சிருக்கு, மதம் தாண்டி சாதி தாண்டி போயிருக்கு. மூன்று நான்கு பேரரசு, புதுக்கோட்டை சமஸ்தானம், பிரிட்டிஷ் பேரரசு, இடையில ஆஸ்திரேலியா, இதுல ஹனிமூனு, இப்ப அரபு நாடு போய் நின்று இருக்கு.
இதெல்லாம் மாறி இறுதியில் சிட்னி பிரபு எங்க போய் செட்டில் ஆகிறார்? இத்தாலியில போய் செட்டில் ஆகிறார்.
ஈரான்லயும் இல்லை,
ஈரான்லையும் இல்லை, அமெரிக்காவிலும் இல்லை, ஆஸ்திரேலியாவும் இல்லை, இங்கிலாந்து இல்லை, இத்தாலியில் போய் செட்டில் ஆகி அங்கு இறுதி வரை வாழ்ந்து மறைந்து போனதாக வரலாறு பேசுது.
புதுக்கோட்டைக்கு வரவே இல்லை. அது கிடையாது.
புதுக்கோட்டைக்கு வரவே இல்லை. ஒரு எல்லாருமே இத்தாலியில் இருக்காங்க, இன்னும் இன்னும் இருக்காங்க.
அவருடைய குழந்தைகள் வாரிசுகள் இத்தாலியில இப்ப இருக்காங்க.
ஒரு Tondaiman உடைய வாரிசுகள் இன்னைக்கு இத்தாலியில் இருக்கலாம், அல்லது வேற நாட்டுக்கு போயிட்டாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு காதல், ஒரு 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 புதுக்கோ புதுக்கோட்டையில் இருந்த ஒரு மன்னருடைய அந்த அந்த ஜீனை கொண்டுட்டு போய் எது எப்படி கண்டமிட்டு கண்டம் தாண்டி கொண்டு போய் வந்து இத்தாலியில வந்து கொண்டு போய் போட்டது என்பதெல்லாம் வரலாற்று புதினும் வரலாற்று அதிசயம்தான் அவருடைய இது. ரெண்டாவது, ஈரான் மன்னரோட இருந்த நெருக்கம். இந்த ஈரான் மன்னர் முகமது ரசா வந்து பெரிய மன்னராக அறியப்பட்டவர் ஈரான் நாட்டில். ஈரான் புரட்சிக்கு முன்னாடி எண்பதுகளில் தான் ஈரான் புரட்சி இருந்தது. இந்த ரசா வந்து ஜார் மன்னர்கள் ஒருவர் தான். எண்பதுக்கு முன்னாடி வரை இவர் தான் ஆட்சி செஞ்சார். அப்போ இப்படி ஒரு பின்புலம், புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு மன்னர் Tondaiman, அவருடைய காதல் வரலாறு, தன்னுடைய காதலுக்காக, காதல் மனைவிக்காக நாட்டை துறந்து, முடியை துறந்து, எனக்கு எதுக்குமே வேணான்னு சொல்லி ஒரு நாட்டை விட்டு போய் அந்த ஆசை நிறைவேறாமலே பிரான்ஸில் இறந்து போய் அவருடைய வாரிசுகள் இன்னைக்கு வந்து ஐரோப்பாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம். இப்படி இந்த கதை என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. அதை புதுக்கோட்டை மக்களுக்கே பல பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. ஒருவேளை தெரிந்திருந்தால் அவர்கள் அம்ம புதுக்கோட்டையில் இருக்கின்ற டவுன் ஹாலுக்கு போய் அந்த கட்டடத்தை பார்க்கணும். அங்கே அவருடைய சிலை இருக்கிறது, அதுதான் முக்கியம்.
மார்த்தாண்டவர்மா
மார்த்தா பைரவ மார்த்தாண்டருடைய சிலை நகராட்சி கட்டடத்தில் இருக்கிறது, வெளியே இருக்கிறது. இவர்தான் இந்த டவுன்ஹால் இதை நிறுவியவர் என்ற பெயரோடு இருக்கிறது. அவருடைய காதல் வரலாறு என்பது ரொம்ப முக்கியமானது என்பதுதான் நம்ம இதை பேசுகிறோம்.
ஒரு அரசன், அரசன்னா அவன் என்ன மாதிரியான அரசனா இருப்பான், அவனுடைய வீரம் பேசப்படும், அவனுடைய மக்கள் மக்களை எப்படி நடத்தினாங்கிறது இது பண்ணும், அல்லது எதிரி நாட்டிலிருந்து எப்படி தன்னை தற்காத்து கொண்டான்னு பேசப்படும். அதை தாண்டி அவனுடைய காதல் அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு ஒரு பொதுத்தன்மையுடையதா இருந்துக்கு பாருங்க. தன்னுடைய சாதி, மதம், குழு, கூட்டம், தன்னுக்கான பரம்பரை மரியாதை எல்லாத்தையும் திறந்துட்டு நான் ஒரு பெண் மீது கொண்ட அன்பின் காரணமாக தேசம் கடந்து தேசம் கடந்து இப்போ அவனுடைய வாரிசும் எங்களுக்கு தேசம் மொழி எல்லாம் எதுவுமே தேவையில்லை, மதமாவது மண்ணாவது சாதியாது, ஒரு அன்பை விட என்ன உலகத்துல பெருசு இருக்கு. நான் நேசிச்ச ஒரு உயிரை உன் தேசம் தடுக்குது, உன் மொழி தடுக்குது, உன் மதம் தடுக்குது, சாதி தடுக்குதுன்னா எதுவும் தேவையில்லை அப்படின்னு ஒரு காதல் கண்ட.
நியாயப்படி பார்த்தால் ஷாஜஹானுக்கு ஒப்பாக இது பேசப்பட வேண்டிய ஒரு காதல் தான்.
ஆமா ஆமா, தமிழ் மன்னருக்குனால யாரும் பேச
தமிழ் மன்னர்னால யாரும் பேசல. ஏன்னால் அதுவும் அதுவும் சமகாலத்தில், ரொம்ப தூரம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல தான் மறைஞ்சு போனார். நம்ம சொல்ல போனால் என்ன ஒரு அறுபது ஒரு எண்பது வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவர் தான். அப்போ அவருடைய காதல் பேசப்பட்டிருக்கணும்.
கண்டிப்பா பேசப்படுறோம்.
அது வந்து ஏன் பேசப்படலை, அதற்கான
அதுல பெரும்பாலான இந்திய வரலாறுகள் வட இந்திய வரலாறு தானே பேசுறாங்க.
பேசுறாங்க
இப்ப ஜான்சி ராணிங்கிறான், லட்சுமி பாயின்னு படிச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம பையன். வேலுநாச்சியார் யாருன்னே உங்களுக்கு வந்து வடக்கு தெரியாதுல்ல.
தெரியல. அதுதான்
அது மாதிரி ஷாஜகானை பற்றி தமிழர்களுக்கும் தெரியும், புதுக்கோட்டைக்காரனுக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா புதுக்கோட்டைக்காரனுக்கு நம்ம மார்த்தாண்ட வர்மாவை பத்தி பைரவ மார்த்தாண்ட தெரியுமாங்கிறது தெரியல.
மார்த்தாண்ட பைரவ மார்த்தாண்டன் தெரியலையே. ஆமா தெரியல.
கண்டிப்பா அந்த வகையில் ரொம்ப முக்கியமான ஒரு நேர்காணல் இது. அந்த தமிழ் மன்னரை, புதுக்கோட்டை சமஸ்தான மன்னருடைய வாழ்க்கை வரலாறை எந்த அளவுக்கு ஒரு பரந்துபட்ட தன்மையில் இருந்திருக்கிறதுங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமா அந்த நேர்காணல் அமைஞ்சது. மிக்க நன்றி.
நன்றி.